Hi friends, Greenland மெடிசனுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். பாருங்கள், வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு 8-8-25. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அம்மன் கோவில் இருக்குது. பிள்ளையாரும் அம்மனும் அங்கே இருப்பாங்க. திறந்த வெளி கோவில் தான். அங்கே போய் நெய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் வரலட்சுமி நோன்புக்கு என்ன வெத்தலைப்பாக்கு வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் போனேன். தொடர்ந்து அந்த வீடியோவில் அந்த பக்கத்து வீட்டில் இருந்த அந்த பெண்மணி பாட்டு பாடி வெத்தலை பாக்கெல்லாம் கொடுத்தாங்க. அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க. அந்த மூக்குத்திலாம் சூப்பராக இருக்குது. அன்னதானம், கூழ் இதெல்லாம் வந்து கொடுத்தாங்க. அருமையாக இருக்குது பாருங்கள். அம்மனுடைய அந்த முகம், அந்த லட்சுமி கடாட்சம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. எனக்கு இந்த கோவில் தான் பக்கத்தில் இருக்கிறனால அடிக்கடி சங்கடகர சதுர்த்தி மற்ற விழாக்களுக்கெல்லாம் இங்கே தான் போய் நான் சாமி கும்பிடுவேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ಆರತಿ ಬೆಳಗುವೆ ಘಟಜಯಾಮಯ ಜೈ ಜಯ ಅನಸೂಯ ತನಯ ಜಯ.
ಅದ್ವಯಾನಂದ ತುರ್ಯಾತ್ಮ ಪದವಾಹಿಹ ಶುದ್ಧ ಜ್ಞಾನಾನುಭವಗಾರತಿಯ ತೋರಿದ ಅದ್ವಯಾನಂದ ತುರ್ಯಾತ್ಮ ಪದ.